நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வேப்பிலைஅள்ளி கிராமத்தில் செல்லியம்மன் சாக்கியம்மன் கோவில் நிலம் குத்தகை ரூபாய் 1.70 லட்சத்திற்கு பொது ஏலம் விடப்பட்டது. தர்மபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் அடுத்த வேப்பிலைஅள்ளி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற செல்லியம்மன் சாக்கியம்மன் கோவிலுக்கு சொந்தமான 42 ஏக்கர் நிலத்தில் தென்னை, மா, புளிய மரங்கள் மற்றும் புன்செய் நிலம் பொது ஏலம் இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர் துரை தலைமையில் நடந்தது. நடப்பாண்டு 2025-26 ஆண்டிற்கான பசலி 1435இன் பொது ஏலம் பரம்பரை அறங்காவலர் சிவகுமார் முன்னிலையில் ஆய்வாளர் துரை கண்காணிப்பிலும் ஏலம் விடப்பட்டது. இதில் மாமரங்கள் 98,600 ரூபாய்க்கும், தென்னை மரங்கள் 7,600 ரூபாய்க்கும், புளிய மரங்கள் 9,100 ரூபாய்க்கும், புன்செய் நிலங்கள் 55,000 என மொத்தம் 1,70,300 ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஏலம் எடுத்தனர். News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.